நாங்க இல்ல இல்ல உண்மை சார், சத்தியமா செய்வோம் சார். நான் இங்க இருங்க, நான் மிரட்ட தொழில் இல்ல, செய்யலாம் ஏன்னு கேக்குறீங்களா? நான் செஞ்சுக்கிறேன், இப்ப கொளுத்திக்கிறேன் நான். இல்ல சார், தலைவரோட உயிர் மேல எங்களுக்கு எங்களுக்கு தலைவருக்கு சார் நாங்க இருக்கோம். தலைவர் வச்சுக்கிட்டு பேனர் கழட்டினா எங்களுக்கு என்ன சார் மரியாதை? மீடியா வேணாம் சார்.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக திருச்சிராப்பள்ளி வந்திருந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை வரவேற்று நகர் முழுவதும் ஆங்காங்கே பிரம்மாண்டமான பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சில டிடிவி தினகரன் தங்கியுள்ள ஐந்து நட்சத்திர விடுதிக்கு எதிரில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை பதினொன்று மணி அளவில் கண்டோன்மென்ட் காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் காவலர் குழு அங்கிருந்த பிளக்ஸ் பேனர்களை அகற்றுமாறு கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டது. ஆனால் டிடிவி தினகரன் அந்த விடுதியில் தங்கியிருந்த காரணத்தினால் மாலை வரை அந்த பிளக்ஸ் பேனர்கள் அங்கு தான் இருக்கும் என்றும் அவற்றை அகற்றுவதற்கு ஒருபொழுதும் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் மலைக்கோட்டை பகுதி செயலாளர் கமருதீன் தலைமையில் காவல்துறையினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த வாக்குவாதத்தில் ஒரு கட்டத்தில் மலைக்கோட்டை பகுதி செயலாளர் கமருதீன் மிகவும் ஆவேசமடைந்து இந்த பிளக்ஸ் பேனர்களை நீங்கள் அகற்ற சொல்வதற்கான காரணம் மாலையில் துணை முதலமைச்சர் இந்த விடுதிக்கு வருவதற்காக தான் என்பதை எங்களுக்கு நன்கு தெரியும். எங்கள் தலைவர் இந்த விடுதியில் தங்கி இருக்கும் வரை நாங்கள் இந்த பிளக்ஸ் பேனர்களை அகற்ற விட மாட்டோம். மீறி அதன் மேல் கை வைத்தால் நான் இந்த இடத்திலேயே தீக்குளிக்கவும் தயங்க மாட்டேன் என்று ஆவேசமாக பேசினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த காவல்துறையினர் அவர்களை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர். இந்த தகவல் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் நாதனின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டவுடன் அவர் சம்பவ இடத்திற்கு நேரடியாக வந்து காவல்துறையினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை சமாதானம் செய்தார். இதனால் ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு நிலவியது.
அம்மா, தாய்மை தானையா சொல்றேன், என் தாய்மை தானையா சொல்றேன், என் தலைவனுக்கு உயிரை கொடுப்பேன். இங்க மாற்று கருத்து கிடையாது.
சரி விடுங்க, அது நடக்காது நடக்காது. நம்ம எல்லாருமே இருக்கோம், விடுங்க. எல்லாருமே
அந்த ஆளை வச்சு இந்த பேட்டரி கழட்டாக்கா அவர் இருக்கிறதுக்கு மரியாதை கிடையாது.
மரியாதையே இல்லையா?
அப்புறம் அந்த வேஷ்டிக்கு மரியாதை கிடையாது.
பார்க்கலாம் பார்க்கலாம். என்ன அராஜகம் ஒரு ஆளால இப்படி அநியாயம் பண்ணக்கூடாதுங்க.
ஆ சொல்லுண்ணே. வணக்கண்ணே. தங்கம் ஹோட்டல் வாசல்ல வரீங்களா? இல்லை இல்லை, இங்கே பஞ்சாயத்து ஓடிட்டு.
அப்ப அங்கேயே யாராவது எடுக்கிறாங்களா? இல்ல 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 நாங்கள் சொல்லிட்டோம், தலைவர் உள்ளா இருக்கிறப்ப என் கழட்டீங்க, நாங்கள் சூசைட் பண்ணிக்கிறோம் சார், தயங்க மாட்டோம்.
தலைவர் போடுற வரைக்கும் கழட்ட கூடாதுன்னு இருக்கோம்.
நீங்கள் அவர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் கழட்டக்கூடாது. அவர் வெளியே போன பிறகு வேணா காவல்துறை தான்,
யார் சொன்னது? கழட்ட சொன்னது யாரு?
அன்பழகன்
காவல்துறை தான் உங்களை இங்கே தான்
எங்க இருக்காங்க?
அன்பழகன் இன்ஸ்பெக்டர் மதியம் எஸ்ஐ வந்தாங்க.
மதிய மதிய நாங்கள் ஒரே வார்த்தை, அவர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அதை கழட்ட விட மாட்டோம்.
கண்டோன்மெண்ட்லேருந்து மதியம் அன்பழகன்
ஏன்னா பொதுவாக பர்மிஷன் இருக்கான்னு கேட்டாங்க.
அவர் போனதுக்கப்புறம் கழட்டிங்கன்றோம்.
ம்
நான் சொன்னேன் பர்மிஷன் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிடையாது. நீதிபதியோட ஜட்ஜ்மெண்ட் அதான். எல்லா இடத்துலையும் பர்மிஷன் வாங்கி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்களா? கிடையாது. டோட்டல் தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி வைக்காம இன்னையோட முடிவு கொண்டு வரட்டும். நம்மளும் எங்கேயும் பேனர் நம்மளும் வைக்க மாட்டோம்.
எதுவா இருந்தாலும் தலைவர் உள்ள இருக்கும்போது எதுவும் பண்ண
தலைவர் போகிற வரைக்கும் எடுக்க கூடாதுன்னு இருக்கோம்.
தலைவர் உள்ளா இருக்கிறப்ப அந்த பேனர் எடுத்தாங்கனாக்கா அது எங்களை எங்க கட்சியையும் தலைவரை இழிவுபடுத்தின மாதிரி, அதுக்கு நாங்கள் உடன்பட மாட்டோம்.
அதாவது அவங்களுக்கு என்னன்னா இப்போ நம்ம எடுத்துட்டு இப்போ திருப்பி
இடம் கொடுக்கணுங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க சார்.
வைக்கணும். தொடலமா அவங்களுக்காக வைக்கணும்னா இப்போ நம்மளை நம்ம நம்மளை உயிர் எடுக்கிறாங்க.
அது முடிஞ்ச ஃபங்க்ஷனை கார்பரேஷன் அவங்களோட இது ஓப்பன் பண்ணுறாங்க. கார்பரேஷன் ஏதாவது இது பண்ணுறதுக்கு ஷாப்பில் தான் நிற்கிறாங்க.
பால்டாயில் வரதுனால அதை அத்தி ஆகணுன்றதால நம்ம உயிர் எடுக்கிறாங்க.
எங்கேருந்து
கார்பரேஷன் சொல்லி எடுக்க சொல்லி இதை எடுக்கிறதுக்கு.
இதை எடுக்கிறதுக்கு வர வர சொல்லுங்க.
அதனால அவர் போலீஸ் என்ன சொல்றாங்க, இதை முடிஞ்சது மட்டும் எனக்கு எடுத்து கொடுத்து ஏதாவது ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன்.
அந்த டேட் போட்டிருக்கனால
எங்களுக்கு ப்ரெஷராக இருக்குது அப்படிங்கிறாரு.
இல்ல அது அவர் தலைமை நிலைய செயலாளர்.
அவருக்கு சொன்ன பிறகு ஆமா அது நம்ம வந்து சொல்லிட்டோம்னா வேற மாதிரி அவர்கிட்ட போன் பண்ண
அவர்கிட்ட வேணா அவர்கிட்ட நீங்க வேணா டிக்கெட்டு
அதான் முதல்ல நம்ம பேச முடியும். இல்லை நான் பேசுறேன்
யார் சார் இருக்காங்க? அவரு அது தலைமை நிலைய செயலாளர் வச்சது நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
சார் நான் கேட்டேன், என்ன சார்?
ஆ சரி,
ஆனால் அது முந்தாள் வச்சு சார், அதை எடுத்து பிரச்சனை இந்த வச்சிருக்கீங்களா? அவங்க வச்சிருக்காங்க.
நான் அதை வந்து ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். ஏன்னா அது தொட்டியத்தில் இருக்காரு.
கேட்டுக்கிறேங்க. மூணு பேர் தங்கிருக்காங்க, நாங்க வச்சிருக்காங்க, நீங்க இருக்கீங்க, அவங்க இருக்காங்க. நீங்க அட்ஜஸ்ட் பண்ண எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
போய் அங்கிட்டு போய் எடு, இப்படி போய் எடுங்க.
போது எல்லாம் எல்லாருக்கும் நாங்கள் யாருக்கும் அனுமதி, யாருக்கும் அனுமதி கிடையாது. நீதிமன்றத்தில் அனுமதி நீங்களா வச்சுக்கிறீங்க. எங்களுக்கு பர்மிஷன் யாரும் வாங்கல. போலீஸ் தரப்புல யாருக்கும் நான் பர்மிஷன் கிடையாது.
ஹரிஷ். ஆமா ஆமா,
நீங்க அட்ஜஸ்ட் பண்ண பத்தி எங்களுக்கு அட்ஜஸ்ட் கிடையாது. யாராவது அட்ஜஸ்ட் பண்ணணும் நாங்கள் பேச சொல்லி வேற ஒன்றும் கிடையாது.
இது இது
நீங்க வைக்கும்போது கேட்கல, நேற்று வச்சு கேட்கல, முன்னாள் வச்சு கேட்கல, நிகழ்ச்சி நேற்று நடந்துச்சு, முன்னாள் வச்சு கேட்கல, யாரும் கேட்கல. போலீஸ் எங்க வேண்டாம். மூணு பேர் சேர்ந்து வரும்போது ஒரு இடத்துல தங்கி இருக்கும்போது எல்லாருக்கும் இஷ்யூ, அவங்களும் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
இது என்னன்னானே இரு
இல்லைங்க, எங்களோட அஞ்சு மணி வரைக்கும் தான்.
இருப்பா இருப்பாங்க கொஞ்சம்.
கொஞ்சம் பொறுங்க மாட்டோம்.
இது ஜூன் மூணு தான் அவர் முதல்வருக்கு பிறந்த நாள். ஆனா ஊரு பூரா ஆல்ரெடி ஃபிளெக்ஸ் வச்சுட்டாங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி வச்சாங்க.
போன மாசமே வச்சுட்டாங்க.
இருக்காது
இதெல்லாம் நான் இன்ன வரைக்கும் நம்ம கேட்டதே கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க தலைவருக்கு அவங்கவுங்க வைக்கிறாங்க.
எல்லாம்.
ஆனா அவர் பொதுச் செயலாளர் வந்து தங்கியிருக்காரு, அவர் தலைமை நிலைய செயலாளர். இப்ப என்னது நம்ம எப்படி இருந்தாலும் எடுக்க போறது கிடையாது. அவர் வார்த்தை மட்டும் நான் கேட்டுக்க சொல்றேன். ஏன்னா அவர் முன்னாள் சட்டமன்ற
அது முடிச்சு அது பேரை பாருங்க, பேரை பேரு அப்படிதான் போட்டுருங்க.
அது ப்ரோக்ராம் முடிஞ்சு போச்சு நேற்று
கருணை
முடிஞ்சு வேற ஒண்ணு
நேற்று முடிஞ்சு.
கருணை
முடிஞ்சு போச்சு. நான் நான் ஒன்றும் நான் நான் ஒரு அவங்கள சொல்றேன், அவங்கள செட் பண்ண சொல்றேன்.
நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஏன்னா அவர் தான் இந்த மண்டல பொறுப்பாளர். இல்ல இல்ல புரியுதுண்ணே புரியுது.
அதாவது
இது ஒரு மண்டல பொறுப்பாளர், அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவர் அவர்கிட்ட ஒரு வார்த்தைக்கு என்ன கூட்டம் நடத்துறது அவர் தான் தொட்டியத்துல இன்னைக்கு.
தப்பா நியூஸ் பாக்குறாங்க. காவல்துறை அனுமதி வாங்கி தான் வச்சாங்க. நாங்க யாருக்கும் அனுமதி கொடுக்கவே கிடையாது.
அதெல்லாம் இல்லை, அனுமதி கிடையாது எங்களுக்கு.
சொல்றீங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல இப்ப
அதெல்லாம் கிடையாது.
யாருக்கு அனுமதி? காவல்துறை வந்து பிளெக்ஸுக்கு அனுமதி கிடையாதுன்னு தெரியும், கொடுக்கவே இல்லை.
ஆமா ஆமா
நீங்களா வச்சுக்கிறீங்க.
நான் யாருக்கும் அனுமதி கொடுக்கல, யாருக்குமே கிடையாது, எந்த கட்சிக்குமே
நாங்க காவல்துறை சார்பு யாருக்கும் அனுமதி கிடையாதுன்னு. ஆமா,
இல்ல இல்ல
யாரும் யாரும்
கிடையாது.
கிடையாது.
இதான் உண்மை.
வச்சுட்டு எங்களை பத்தி மீடியாவில் சொல்லக்கூடாது.
அண்ணே கா அண்ணே கோச்சியே கோச்சிக்காதீங்க அண்ணே.
நாங்கள் அனுமதி கொடுத்தா அனுமதி யாரும் நீங்க கட்டிக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல இல்ல இல்ல
காவல்துறையை பத்தி எந்த தப்புமே கிடையாதுண்ணே.
நான் இது சொல்றேன், பேசும்போது சொல்றாங்க நாங்கள் அனுமதி வாங்கிட்டு வச்சிருக்கிறாங்க.
காவல்துறை பத்தி யாருமே சொல்ல எங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு இப்பதானே தெரியும்.
நான் வைக்கவே இல்லை, நான் தான் இன்ஸ்பெக்டர்.
ஆனா நேத்துல இருந்து ஆளுங்கட்சி ஆளுங்க எங்கள்கிட்ட மறைமுகமா இவர் மிரட்டுறது, சங்கடப்படுத்துறது இப்படிலாம் சொல்லிட்டனாலதான் அவர் கவனத்துக்கு போச்சு. இல்லைன்னா அவர் கவனத்துக்கு கூட போயிருக்காரு. இல்லைன்னா யா எங்களுக்கு தெரியுமா யார் யார் என்னென்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவங்க சொல்றோம், வேற எதுவுமே கிடையாது. இப்ப எப்படின்னா இந்த தலைமை நிலைய செயலர் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோ, அவரோட பேச
இந்த ஃபோன்
சரி சரி
கலட்டலாமா இல்லையான்ட்டு.
பண்ணிட்டு இருக்கேன் சார், அவர் தான் பண்ணிட்டு இருக்கேன். அவர் தான்.
சரி சரி.
ஏன்னா அவரை கேட்காம நாங்கள் டக்குன்னு அந்த முடிவுக்கு வந்துட முடியாது.
ஆனா இப்ப
மாவட்டம் சொல்ற மாதிரி அவர் தலைமை செயலாளர்.
இன்னைக்கு தமிழ்நாடு பூரா வர்றாங்க. மாநில அளவில் நடக்கிற நடைபெறும் கண்டன பொதுக்கூட்டம். ஒட்டு மொத்தமா இங்க வரும்போது ஏதாச்சும் ஒன்று கலட்டோம்னா எங்கடாச்சும் ஒரு இடத்துல ஒரு சென்சிட்டிவ் ஆகி. ஆனா இங்க மட்டும் இல்லைண்ணே,
எங்க இருக்குண்ணா? ஐயா சொல்லுங்க, இங்க ஆறு தனி இடத்துல எல்லா இடத்துலையும் இருக்குது.
இப்ப நான் வரும்போது பார்த்தேன். அதாவது வரும்போது
முடிஞ்ச ஃபங்க்ஷன் தான் இருக்கு.
நாளைக்கு நைட்டு ஃபங்க்ஷனுக்கு
அண்ணே ஒண்ணும் இல்லை, காவேரி பாலத்துல பாத்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டை சுத்தி அதான் இருக்கு.
ஃபுல்லா இருக்கு. இல்ல நாளைக்கு நைட்டு
அதுல முடிஞ்ச போன பக்கம்
எடுத்தோம்னா அப்புறம் மறுபடியும் ஆளுங்கட்சி வைப்பாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
இன்னைக்கே காங்கிரஸ் கேட்பாங்க.
இடம் வேற பிடிச்சி வைக்கிறாங்க சார்.
ரெண்டு மாசம் நேரு பிறந்த நாளைக்கும் நேரு பிறந்த நாளைக்கும் பையன் பிறந்த ரெண்டு நாளைக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே கட் அவுட் வைக்கிறீங்க.
இடம் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஏன் பேனரை மறைச்சே அந்த பேனர் வச்சிருக்க பேனரை எடுக்க சொல்லிட்டு இருக்காங்க.
யாரும் நீங்க அதெல்லாம் கேட்க மாட்டீங்களே.
நம்ம மாவட்டத்தில் பேசுங்க ஒரு நிமிஷம்.
ரெண்டு மூணு நாளுக்குள்ள கட்ட.
சட்டத்துறை
உங்களுக்கு தெரியாது பிராசு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் திருச்சிக்கு ஒரு மூணு நாள் நிகழ்வு நிகழ்ச்சிக்காக வந்திருக்காரு. இருபத்தி ரெண்டு நைட்டு வந்தார். இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாளைக்கு காலையில திருச்சியோடு கிளம்புறாரு. நேற்று பெரும்பெரு முத்தரையர் சிலைக்கு மாலை போட்டுட்டு இன்னைக்கு நைட்டு வந்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை கண்டித்து ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் தொட்டியத்தில் நடக்க இருக்கு. இதுக்காக நம்ம வந்து கொடிகளும் ஃபிளெக்ஸ் பேனர்களும் நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும், பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை பற்றி. என்னைக்கு தலைவர் வராரோ இல்லை என்னைக்கு ஒரு நிகழ்வு நடக்குதோ அன்னைக்கு ஒரு நாள் முன்னாடி ஃபிளெக்ஸ் வைப்போம், பேனர் வைப்போம், நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம். இது வரைக்கும் எந்த ஒரு அராஜகத்துல யாருமே
எங்க வியூ தோணுதோ
இல்லைன்னா என்னன்னா எல்லாத்தையும் கலட்டுறேன்.
எல்லாத்தையும் கழட்டட்டும் சார், நான் வேணாம்னு சொல்லல. கழட்டாதான் நாங்க விசில் ஆக்குவோம். நீங்க கழட்டுனா துணை முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டுவோம், அது மாற்று கருத்து கிடையாது. ஆமா, நாங்க வந்து அகிம்சாவில தான் போராடுவோம், அது அநியாயத்துக்கு போக மாட்டோம். எதனால கழட்டுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். மீடியாவுக்கும் போயிருக்கிறது வரைக்கும் மேட்ரு. நாங்க என்ன காரணத்தையும் நாங்க வெளிக்கொண்டு வருவோம். எடுங்க எடுங்க, எல்லாத்தையும் கழட்டுங்க. நாங்க கருப்பு கொடி துணை முதல்வர் கருப்பு கொடி காட்டுவோம். ஆமா, அவர் அவர் ஏற்பாட்டு பேரை கழட்டு, எங்க பேனரை கழட்டுனா துணை முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டுற ஆளா தான் இருப்போம் நாங்க.
அதுக்கு அதுக்கு அதான் இதுக்கு வர முடியாது. லாஜிக் இதுல நான் இப்போ இப்போ சொன்னா எடுத்துறீங்களா? பிளஸ் எடுத்துறீங்களா? எடுத்துறீங்க. தலைவர் போனோடனே இந்த பிளஸ் அந்த ரெண்டு எடுத்துருவீங்க.